இது ஒரு யானைக்குட்டியோட கதை, Dumbo. அன்னைக்கு காலையில் சர்க்கஸ் கூடாரத்து மேலே எல்லா நாரை பறவைகளும் பறந்துச்சாம். தனக்கு கொடுக்கப்பட்ட கூடைகளை எடுத்துட்டு அந்தந்த குட்டியோட அதோட அம்மா கிட்ட சேர்க்கறதுக்காக பறந்து போச்சாம். அப்போது அந்த கூடைக்குள்ள ஒரு அழகான யானைக்குட்டி இருந்துச்சாம். அந்த யானைக்குட்டி போகிற போகிற இடம்தான் மிஸ்ஸஸ் ஜம்போ. மிஸ்ஸஸ் ஜம்போ தனக்கு வரப்போகிற குழந்தைக்காக ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருந்தாங்களாம். தன்னுடைய குழந்தை எப்படி இருப்பான், அவனை இப்போவே பார்க்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப உற்சாகமாக காத்துட்டு இருந்தாங்களாம். அப்போது அவனுங்களுக்கு ஒரு அழகான குழந்தைய ஒரு நாரை பறவை வந்து கொடுத்துச்சான். அவன் ரொம்பவும் அழகாக இருந்தானாம். ஆனால் அவனுடைய காதுகள் மட்டும் எல்லா யானைகளை போல இல்லாமல் ரொம்ப வித்தியாசமாக ரொம்பவும் பெரியதாக இருந்துச்சாம். அவன் காதுகள் ரொம்ப பெருசாக இருந்ததுனால சர்க்கஸில் இருந்த மற்ற யானைகள் எல்லாம் அவனை டம்போ டம்போன்னு சொல்லி ரொம்பவும் கிண்டல் செஞ்சாங்களாம். சர்க்கஸ்க்கு வேடிக்கை பார்க்க வந்த குட்டி பசங்க எல்லாம் அந்த டம்போவை காதை பிடிச்சி இழுத்து கிண்டல் பண்ணாங்களாம். அதனால கோவமான அம்மா யானை அந்த குட்டி பையனை யானையை தொட விடாமல் செஞ்சுதான். அதனால கோவமான அந்த சர்க்கஸ் ரிங் மாஸ்டர் மிஸ்ஸஸ் ஜம்போவை சிறையில் அடைச்சாராம். அதனால் மிஸ்ஸஸ் ஜம்போ அம்மா யானை ரொம்ப சோகமாக இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் ஜம்போவும் சிறைக்குள்ளே போயிட்டு அம்மா சாரி அம்மான்னு சொல்லி சொன்னானாம். அதுக்கப்புறமா மிஸ்ஸஸ் ஜம்போவும் டம்போவும் அந்த சிறைக்குள்ளே இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் டம்போவை வெளியில் கூட்டிகிட்டு வந்தாங்களாம். அப்போது அவனுக்கு ஒரு புதிய எலி நண்பன் கிடைச்சானாம். அவனோட பேர் தான் திமோத்தி. திமோத்தியும் டம்போவும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்களாம். அந்த சர்க்கஸில் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா பழகுனாங்களாம். அதுக்கப்புறமா அந்த ரிங் மாஸ்டர் அந்த டம்போக்கு யானை சாகச பயிற்சியெலாம் கற்றுக் கொடுத்தாங்களாம். ஆனால் Dumbo ஒரு குட்டி யானைன்றதுனால அவனோட காதுகள் பெருசாக இருந்ததுனால அவனால் அவன் நினச்சபடி சாகசங்களை மற்ற யானைகள் போல செய்ய முடியலையாம். அதுக்கப்புறமா அந்த சர்க்கஸில் இருந்த எல்லாரும் Dumbo மேலே ரொம்ப கோவப்பட்டாங்களாம். ஆனால் டம்போக்கு அவனோட நண்பன் திமோத்தி நல்ல வந்து மோட்டிவேஷனாக இருந்தானாம். அவன் வந்து அவனை எப்பயுமே உற்சாகப்படுத்துவானாம். அதுக்கப்புறம் ஒரு நாள் நைட்டு தூங்கும்போது டம்போக்கு ஒரு கனவு வந்துச்சாம். தன்னுடைய காதுகள் அவனுக்கு சிறகுகளாகவே தோணுச்சான். அதை வச்சு அவனால் பறக்க முடியும்னு தோணுச்சான். மறுநாள் காலையில் அவன் நண்பன் கிட்ட அதை சொன்னானாம். உடனே அந்த எலி நண்பன் என்ன செஞ்சான் தெரியுமா? அவன் ஒரு இறகை கொடுத்து, இது வந்து ஒரு மந்திர இறகு, இது கூட சேர்ந்து உன்னால் பறக்க முடியும்னு சொல்லி சொன்னானாம். அதே மாதிரி Dumbo மறுநாள் சாகசம் செய்யும்போது அந்த இறகுகளை வச்சு அழகாக பறந்தானாம். உடனே அவனை அங்கே சர்க்கஸில் இருந்த எல்லாரும் ரொம்ப பாராட்டினாங்களாம். அவனும் ரொம்ப சந்தோஷப்பட்டானாம். அவனுடைய எலி நண்பன் திமோத்தியும் அவனை நினச்சி ரொம்ப உற்சாகப்பட்டானா, சந்தோஷப்பட்டானா. அதுக்கப்புறமா அந்த சர்க்கஸ்க்கு நிறைய பேர் புதுசாக பார்க்க வந்தாங்களாம். ஆனால் ஒரு நாள் சாகசம் செய்யும்போது அந்த சிறகு இறகு கீழே விழுந்ததுனால டம்போவால் பறக்க முடியாதுன்னு நினச்சி அவனும் என்ன செஞ்சானா, அந்த இறகோடையே சேர்ந்து கீழே விழுந்தானாம். இதை பார்த்த அந்த ring master, circus ring master அவனை திட்டினாராம். உடனே அவன் அவங்க அம்மா கிட்ட போய் பயங்கரமாக அழுதானாம். அதுக்கப்புறம் அவங்க அம்மா, எனக்கும் வயசாயிட்டதுனால என்னை காட்டில் கொண்டு போய் விட போகிறாங்க டம்போ, நீயும் காட்டுக்கு எப்படியாவது வந்துரு, உன்னோட உன்னால் நீ முடியும்னு நினச்சனா அதை உன்னால் கண்டிப்பாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து அவனுக்கு ஆறுதல் வார்த்தைகள் சொன்னாங்களாம். அதே மாதிரி மறுநாள் சாகசம் செய்யும்போது சர்க்கஸ்லேருந்து சிறகடிச்சு பறந்தானா டம்போ. அவனுக்கு வானத்தில் பறக்கிறத போலவே அவனோட மனசில் ரொம்ப உற்சாகமும் ரொம்ப சந்தோஷமும் இருந்துச்சாம். அவன் கடைசியாக அவன் நினச்சபடி காட்டையும் அடைஞ்சானாம். காட்டில் மற்ற எல்லா விலங்குகளும் அவனுக்கு நல்ல வரவேற்பை கொடுத்தாங்களாம். மற்ற யானைகளோட சேர்ந்து அவன் ரொம்ப சந்தோஷமாக இருந்தானாம். அவங்க அம்மா, டம்போ, மற்ற யானைகள், மற்ற விலங்குகள் எல்லாரும் சேர்ந்து அந்த காட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்களாம். டம்போ மாதிரி தன்னால் முடியும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம ஒரு ஒருத்தரும் நம்மளோட காரியத்தில் வெற்றி பெற முடியும். மற்ற எல்லா விலங்குகளும் அவனை பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டாங்களாம்.